Praise the Lord, hallelujah. சோத்திரம் சோத்திரம் சோத்திரம். கர்த்தருடைய அதிபரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆமாம் டிசம்பர் மாதம் பத்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை நம்முடைய ரிவைவல் ஃபெஸ்டிவலினுடைய இரண்டாவது நாள் அதிகாலை எழுந்து கர்த்தரை ஆராதிக்கவும் துதிக்கவும் சர்வ வல்லமையுள்ள தேவனாயிருக்கிற கர்த்தர் நம்ம வாழ்க்கையில் நமக்கு தந்திருக்கிற நல்ல காலை வேளைக்காக நன்றியோட கர்த்தரை துதிப்போமா, ஸ்தோத்திரிப்போமா? ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். நினைத்து பாருங்கள், நேற்று முழுவதாக கர்த்தர் கர்த்தர் எப்படி நம்மளை காப்பாற்றினது அதை நினைத்து கொண்ட கர்த்தரை துதியுங்கள், கர்த்தருக்கு நன்றி செலுத்துங்கள். சோத்திர ஆண்டவரே, சோத்திரப்பா. நேற்று ராத்திரியில் நல்ல தூக்கத்தை தந்து ஆசீர்வதித்த கர்த்தருடைய கிருபைக்காக நாங்கள் உம்மை துதிக்கிற ஆண்டவரே. கரங்களை தூக்கி சத்தம் உயர்த்தி கர்த்தருக்கு நன்றி செலுத்துங்கள். ஆண்டவரே சோத்திரப்பா. இன்று காலை வேளையிலும் கிறிஸ்துவேசுக்குள்ளாக எங்களை வெற்றி சிறக்க பண்ணி நடத்த போறோம். உம்முடைய கிருபைக்காக நாங்கள் உம்மை துதிக்கிற ஆண்டவரே, ஸ்தோத்திரிக்கிறோம் ராஜா. நீரே எங்களை கரம் பிடித்து நடத்த போறோம். உம்முடைய கிருபைக்கு நன்றி. எங்களுக்கு தேவையான ஆலோசனையை தந்து ஆண்டவரே நீர் எங்களை வழி நடத்த போகிற உம்முடைய கிருபைக்காக நன்றி அப்பா. ஸ்தோத்திரம். உம்முடைய தூதர்களால் எங்களை பாதுகாக்கிற உம்முடைய வல்லமைக்காக சோத்திரம் ராஜா, சோத்திர ஆண்டவரே. Thank you Lord, thank you Jesus. நன்றியோடு நாங்கள் உம்மை துதிக்கிற ஆண்டவரே. இது கர்த்தர் உண்டு பண்ணின நாள், நம் மகிழ்ச்சியோட கர்த்தரை நாம் ஆராதிப்போமா, ஸ்தோத்தரிப்போமா. கர்த்தருடைய மிகுந்த கிருபைக்காக ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. தொண்ணூற்றி ஒன்பதாம் சங்கீதம் ஒன்றாவது வசனம். கர்த்தர் ராஜரீகம் பண்ணுகிறார், ஜனங்கள் தத்தளிப்பார்களாக. அவர் கெரூபுகளின் மத்தியில் வீற்றிருக்கிறார், பூமி அசைவதாக. கர்த்தர் சியோனில் பெரியவர், அவர் எல்லா ஜனங்கள் மேலும் உயர்ந்தவர். நாம் சேர்ந்து செபிப்போமா? ஆமென். ஒரு மனதோட ஐக்கியமா நாம் செபிப்போமா? ஸ்தோத்திரம். பிரியமானவர்களே, இந்த வருடத்தோட கடைசி நாள்களில் ஆமென் சமீபமாயிருக்கிறது. ஸ்தோத்திரம். நாம் ஹல்லேலூயா அதிகம் ஜெபிக்கிறவர்களா மாறட்டும். அதிகம் நேரம் கர்த்தருடைய பாதபீடே உட்கார்ந்து தேவ சமூகத்திலே அவருடைய பிரசன்னத்தை அனுபவிப்பதற்கு கர்த்தர் நமக்கு கிருபையை செய்யட்டும். உபவாசமும் ஜெபத்தோடும் கூடி ஆயிருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இன்று காலைவேளை நாங்கள் ஒருமனமாய் நாங்கள் ஜெபிக்கிற ஆண்டவரே அப்பா, இந்த மெசேஜை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு மக்களையும் ஆசீர்வதிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினுடைய கர்த்தருடைய மகத்துவத்தை உம்முடைய ஆசீர்வாதங்களை அனுபவிக்கும்படி ஒவ்வொருவரையும் கர்த்தாவே ஆசீர்வதிப்பீராக ஆண்டவரே. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் நோய்களால் பாரப்படுகிறவர்கள் இப்போதே குணமாகட்டும். உம்முடைய தழும்புகளாலே குணமாக்குறேன்னு சொன்ன இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இப்போதே குணமாகட்டும். இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்திலே இப்போதே எல்லா நோய்களை நாங்கள் கடிந்து கொள்கிறோம் ஆண்டவரே. பூர்ண ஆரோக்கியம் உண்டாகட்டும், பரிபூர்ண சுகத்தையே பெற்றுக்கொள்ளட்டும் ஆண்டவரே. ஸ்தோத்திர ஆண்டவரே. அவன் சரீரத்தில் எல்லா வலிகளும் இப்போது குணமாகட்டும் ஆண்டவரே. பல ஆமன் பல பல சரீரத்தின் பல பாகங்களிலாய் ஆமென் ஆமென் வே அவன் வலி அனுபவிக்கிறவர்கள் இப்போதே குணமாகட்டும். சமாதானத்தோட கர்த்தாவே ஸ்தோத்திரமாயிருக்கும்படி கர்த்தர் கிருபை செய்யும். எல்லா கர்த்தாவே கிரியைகளும் ஆமென் ஆரோக்கியத்தோடு செய்யும்படியாக கர்த்தர் அற்புதங்களை செய்யும் ராஜா ஸ்தோத்திரம். பரிபூர்ண சுகத்தை பெற்றுக்கொள்ளட்டும். ஆமென். புற்றுநோயினால் பாரப்படுகிறவர்களை இப்போதே குணமாகட்டும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில். எல்லா கேன்சர் செல்லுகளை நாங்கள் கடிந்து கொள்கிறோம் ஆண்டவரே. பரிபூர்ண சுகம் உண்டாகட்டும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில், இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பூர்ண சுகத்தை பெற்றுக்கொள்ளட்டும் ஆண்டவரே. கர்த்தர் அற்புதங்களை செய்திருக்கிற கிருபைக்கு நன்றி ஆண்டவரே. அப்பா ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் கர்த்தருடைய வல்லமை மக்கள் மேல் அவருடைய சரீரங்கள் மேல் இறங்கட்டும். பூர்ண சுகத்தை பெற்றுக்கொள்ளட்டும் ஆண்டவரே. சர்ஜிக்கல் வூண்டுகள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இப்போதே குணமாகட்டும். பெட் சோர்வுகளை இப்போதே குணமாகட்டும். ஆமீன். இன்னும் கர்த்தாவே குணமாகாமல் இருக்கிற காயங்கள் ஆமீன் புண்ணுகள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் குணமாகட்டும் ஆண்டவரே. அற்புதங்களை செய்திருக்கிற கிருபைக்கு நன்றி ஆண்டவரே. ஸ்தோத்திரப்பா. ஒவ்வொரு குடும்பங்களையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அவர் வேலை செய்கிற இடங்கள் கர்த்தருடைய மகத்துவம் வெளிப்படும். குடும்பத்துக்குள் கர்த்தருடைய மகத்துவம் வெளிப்படட்டும். ஒவ்வொரு குடும்பங்களையும் நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். குழந்தைகளை நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம் ஆண்டவரே. ஸ்தோத்திரம். இன்று காலை வேளையில் இன்டர்வியூல ஒவ்வொரு மக்களுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம். தேவையான கர்த்தாவே அந்த பலத்தை அவர் கொடுக்க ஆண்டவரே. கான்ஃபிடன்ஸ் கிடைக்கட்டும். ஹல்லேலூயா. அந்த இன்டர்வியூ நல்ல கர்த்தாவே ஸ்தோத்திரம் அதை அட்டன் பண்ணும்படியாக கர்த்தர் கிருபை செய்யும். அவன் இன்டர்வியூ பாஸ் ஆகட்டும். அவருக்கு அந்த வேலை கிடைக்கணும். அற்புதமா மாறட்டும் ஆண்டவரே. வழிகளை திறந்திருக்கிற கிருபைக்கு நன்றி ராஜா. ஸ்தோத்திரம். உலகமெம்பாடும் ஊழியம் செய்கிற ஒவ்வொரு போதகருக்காக நன்றி ஆண்டவரே. ஒவ்வொரு ஊழியக்காரங்களையும் ஆசீர்வதி. உன்னதமானவருடைய நிழலில் சட்டை நிழலிலே அவர் ஒவ்வொரையும் மறைத்து கொள்ளும் ஆண்டவர். ஒவ்வொரு சபைகள் மேலும் எழுப்புதல் உண்டாகட்டும். அற்புதங்களை செய்திருக்கிற கிருபைக்கு நன்றி. ஜெபத்தை கேட்ட கிருபைக்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் கேட்கிற நல்ல தகப்பனே, ஆமேன். கர்த்தர் நீங்கள் ஒவ்வொரையும் அபரிமிதமான விதத்திலே ஆசீர்வதிப்பார். கர்த்தருடைய கிருபையும் சமாதானம் உங்க வாழ்க்கையில் நிரப்பி வருவதற்காக வேண்டிக் கொள்கிறோம் பிரியமானவர்களே. ஆமென். இன்று ராத்திரியில் ஆமென் ஒன்பதரை மணிக்கு நம்முடைய ரிவைவல் ஃபெஸ்டிவலுடைய ரெண்டாவது நாள் ஆமென் மீட்டிங் ஆரம்பிப்பார். ஹலோ, கரெக்டான நேரத்தில் நீங்கள் ஜாயின் பண்ணுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்களை பலப்படுத்துவார். ஒன்று பேதுரு மூன்றாம் அதிகாரம் பதினான்காவது வசனத்தை நாம் வாசிப்போம். ஸ்தோத்திரம். நீதி நிமித்தமாக நீங்கள் பாடுபட்டால் பாக்கியவான்களாயிருப்பீர்கள். அவர் அவர்களுடைய அவன் பயமூறுதலுக்கு நீங்கள் பயப்படாமலும் கலங்காமலும் இருந்து கர்த்தராகிய தேவனே உங்கள் இருதயங்களில் பரிசுத்தம் பண்ணுங்கள். ஸ்தோத்திரம். பிரியமானவர்களே, ஆமென். கர்த்தரை நேசித்து கர்த்தரை பின்பற்றுகிற ஒவ்வொரு மக்களுக்கும் இந்த உலகத்தில் கஷ்டம் உண்டு. ஆமீன். நீதி நிமித்தமாக இந்த உலகத்தில் உங்களுக்கு கஷ்டம் வரும். ஆமீன், ஸ்தோத்திரம். பாருங்கள், கர்த்தராய் இயேசு கிறிஸ்து எந்த பாபம் செய்யாமல் இருந்தும், ஆமீன், ஸ்தோத்திரம், பாவிகளுடைய அந்த தண்டனை அவங்கள் அவர் ஏற்றுக்கொண்டு சிலுவையில் நமக்கு வேண்டி ஆமீன் மரித்தவர் இயேசு கிறிஸ்து. அந்த இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிற ஆமீன் உங்களுக்கும் எனக்கும் இந்த உலகத்தில் வாழும்போது பலவிதமான கஷ்டங்கள் வரும். ஆனால் அந்த கஷ்டங்களை ஆமீன் உங்களுக்கு வரும்போது நீங்கள் நினைத்து கொள்ளுங்கள், நீங்கள் பாக்கியவான்களாயிருப்பீர்கள். அவர்களுடைய பயமுறுதலுக்கு நீங்கள் பயப்படாமலும் கலங்காமலும் இருந்து கர்த்தராகிய தேவனே உங்கள் இருதயங்கள் பரிசுத்தம் பண்ணுங்க. நீங்கள் இந்த உலகத்தில் கர்த்தருக்கென்று நீங்கள் வாழும்போது, தேவ வசனத்துக்காக நீங்கள் நிலை நிற்கும் போது, தேவ வசனத்துக்கு விருத்தமாகவும் கர்த்தருக்கு விருத்தமாகவும் நான் எந்த காரியம் செய்ய மாட்டேன் என்று நீங்கள் ஆமீன் உறுதியாய் ஆண்டவரை பற்றி கொள்ளும் போது உங்களுக்கு இந்த உலகத்தில் கஷ்டங்கள் வரும். ஆமென். நீங்கள் தீமை செய்து கஷ்டம் அனுபவிக்காமல் நன்மை செய்து கஷ்டம் அனுபவிக்கிறவர்களா மாறட்டும். நமக்கு தெரியும், உதாரணமா சொன்னா ஹல்லேலூயா, ஆமென், ஒரு ஆள் உங்களுக்கு நிறைய ஆமென் கடன் வாங்கி அந்த கடன் திருக தருகிறது இல்லை, அந்த பணம் உங்களுக்கு நிறைய திருக தர வேண்டியதா இருக்குது. ஆனா அவன் கொடுக்காம இருக்கும்போது நீங்கள் இந்த தேவனோட ராஜ்யத்துக்கு எந்த ஆமென் ஸ்தோத்திரம் கஷ்டம் வரக்கூடாதுன்னு நினைச்சிட்டு நீங்கள் அவங்க கிட்ட சண்டை போட மாட்டேன். அப்போ அந்த பணம் கிடைக்க மாட்டேன். சில நஷ்டங்கள் நமக்கு வரும். நீங்க பொய் பேசாமல் இருக்கும்போது ஒருவேளை உங்களுக்கு சில கஷ்டங்கள் வரும். நீங்க பொய் பேசாமல் இருக்கும்போது, உண்மையாய் நீங்கள் நடக்கும்போது இந்த உலகம் பொய்யானது, அதனாலே உங்களுக்கு எதிராக மாறும். அப்போது நீங்கள் வேலை செய்கிற ஆபீஸுகளில், நீங்கள் ஆயிருக்கிற இடங்களில் ஒருவேளை உங்களுக்கு கஷ்டங்கள் வரும். அநேகர் உங்களை திட்டும், அநேகர் உங்களுக்கு எதிராக மாறும். காரணம், நீங்கள் வந்து எப்போது உண்மையாக தான் பேசுவேன். அதனாலே அவங்க செய்கிற தப்பு ஆமென் நீங்கள் மறைக்கணும், அல்லது நீங்கள் அவங்க கூட ஆமென் சேர்ந்து அந்த பொய்யை சொல்லணும்னு அவங்க நினைக்கும் போது அதை செய்யாமல் நீங்கள் உண்மையாக இருக்கும்போது அவங்க உங்களுக்கு எதிராக மாறும். ஆமென். ஏதோ ஒரு காரியம் உங்களுக்கு தர வேண்டியது அவர் தராமல் இருக்கும்போது ஆமென் நம்ம தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறதுனாலே அவங்ககிட்ட சண்டை போட மாட்டேன், அதில் அது கிடைக்காம போகும், அது உங்களுக்கு நஷ்டமா மாறும். பிரியமானவர்களே, ஹல்லேலூயா. மூன்றாம் அதிகாரம் பதினேழாவது வசனத்தில் வாசிக்கும் போதும், தீமை செய்து பாட அனுபவிப்பதிலும் தேவனுக்கு சித்தமானால் நன்மை செய்து பாட அனுபவிப்பதே மேன்மையாயிருக்கும். பிரியமானவர்களே, நாம் நன்மை செய்துட்டு நாம் ஒரு கஷ்டம் அனுபவித்தீங்கன்னா நம் பாக்கியவான்கள். அதுக்கு தேவையான ஆசீர்வாதம் கர்த்தர் நமக்கு தருவார். சில நஷ்டங்கள் வந்தாலும் சில கஷ்டங்கள் வந்தாலும் ஒரு சிலர் உங்களை திட்டினாலும் ஹல்லேலூயா, நீங்கள் எந்த நிந்தைகள் நீங்கள் அனுபவிக்க அனுபவிக்க வேண்டி வந்தாலும் நீங்கள் ஹல்லேலூயா சந்தோஷப்படுங்கள். ஆமென், ஸ்தோத்திரம். கர்த்தருடைய ஆமென் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவருக்கு உண்மையாயிருந்து கொள்ளுங்கள். கர்த்தர் ஆமென் உங்களுக்கு தேவையான ஆசீர்வாதங்களை கர்த்தர் உங்களுக்கு தருவார். சில காரியங்களை நீங்கள் ஹalleluya. அதை பொறுத்து கொள்ளுங்கள். ஹalleluya. ஒரு சில காரியங்கள் நீங்கள் ஆமென் காணாமல், ஆமென் ஸ்தோத்திரம், கண்டும் காணாமல் போங்கள். ஹalleluya. ஒரு சில காரியங்கள் நீங்கள் கேட்டும் அதுக்கு பதில் சொல்லாது சொல்லாதிரீங்கள். ஸ்தோத்திரம். கர்த்தர் உங்களை பலப்படுத்துவார். பரிசுத்த ஆவியானவர் நமக்கு தேவையான ஆலோசனையை தந்து, தேவையான பலத்தை தந்து, கர்த்தர் தேவையான கிருபைகளை தந்து நம்மளை வழி நடத்துவார். ஸ்தோத்திரம். பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமையான கிரியைகள் நம்ம வாழ்க்கையில வெளிப்படும். பிரியமானவர்களே, ஆதலால் ஆமென் கஷ்டம் அனுபவிக்க வேண்டி வந்தாலும், நின்ன அனுபவிக்க வேண்டி வந்தாலும், அது கர்த்தருடைய ஆமென் நாமத்துக்காக ஆமென் அப்படியே சொல்லி ஆமென் கர்த்தருடைய ராஜ்யத்தில் நீங்கள் உண்மையாக இருந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை பலப்படுத்துவார். நீங்கள் சொல்லணும், ஆமென் நான் ஏதோ காரியத்தை பதில் சொன்னால் அது கர்த்தருக்கு ஆமென் ஹalleluya அது சங்கடமா மாறும், ஆதலால் நான் அதை செய்ய மாட்டேன். ஆமென் தேவராஜ்யத்துக்கு எந்த அசிங்கம் வராதபடி நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள். ஒன்று பேதுரு நாலு பதினாலு வாசிக்கும் போது, நீங்கள் கிறிஸ்துவின் நாமத்தின் நிமித்தம் ஆமென் நிந்திக்கப்பட்டால் பாக்கியவான்கள், ஏனென்றால் தேவனுடைய ஆவியாகிய மகிமையுள்ள ஆவியானவர் உங்கள் மேல் ஆமென் தங்கி இருக்கிறார். அவர்களாலே துஷிக்கப்படு துஷிக்கப்படுகிறார், உங்களாலே மகிமைப்படுகிறார். ஸ்தோத்திரம். நம்ம ஆமென் நம்முடைய கிரியைகளால் கர்த்தர் மகிமைப்படட்டும். பரிசுத்த ஆவியானவர் நம்ம உள்ளத்தில் வாசமாயிருக்கிறார். இதை உணர்ந்து கொண்டு தேவராஜ்யத்துக்காக மகிமைக்காய் வாழும்படி கர்த்தர் உங்களுக்கு கிருபை செய்யட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அற்புதங்கள் நடக்கும், அடையாளங்கள் வெளிப்படும், நம்முடைய எல்லைகள் விரிவாய் மாறும், நாம் ஒரு மகத்தமா மாறும். We are blessed, we are really blessed, we are permanently blessed and highly favored. God bless you, God bless you, God bless you. Amen.